Rameswaram விசைப்படகு மீனவர்கள் வேலை நிறுத்தம் செய்து வரும் காரணத்தால் 800க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் பிடித்து வரும் இறால், நண்டு, மீன் உள்ளிட்டவைகளை தனியார் கொள்முதல் நிறுவனங்கள் மறைமுக கூட்டணி அமைத்துக் கொண்டு குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்வதாக கூறப்படுகிறது. இதனால் தங்களுக்கு லாபம் கிடைப்பதில்லை. எனவே அரசே மீன்களை நேரடியாக கொள்முதல் செய்ய வலியுறுத்தியும் மீனவர்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யக்கோரியும் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் தொடங்கியுள்ளனர். மீனவர்களின் இந்த போராட்டம் காரணமாக 800க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் இன்று கடலுக்கு செல்லவில்லை. விசைப்படகு உரிமையாளர்களின் போராட்டம் காரணமாக 5000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வேலை இழந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.